அனைவருக்கும் வணக்கம். வீரம் விவேகத்திற்கு சொந்தக்காரரான மேஷராசிக்காரர்களே, இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஒரே தொல்லையும் கஷ்டமும் இந்த எவ்வளோ பிரச்சனையும் பார்த்துட்டீங்க, எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டீங்க. ஆனால் இனி உங்களுக்கு எப்படி இருக்குது, அதாவது மார்ச் 29க்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மெயினாக அதுதான் உங்களுக்கு பயப்பட தேவையில்லைங்க. மார்ச் 29க்கு அப்புறம் மாற்றங்கள், கிரக நிலவர மாற்றம் ஏற்படுது. இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு பயத்துக்கே பயம் காமிக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களுக்கு துணிவு ஜாஸ்திங்க, எல்லாத்தையும் துணிச்சலாக எதிர்கொள்ளுவீங்க. அதனால தான் இவ்வளோ பிரச்சனையும் சந்திச்சிட்டோம். முதுகில் குத்தாதவங்க யாராவது இருக்குதா? உங்கள் கூட பழகுனவங்க எத்தனை பேர் உங்களை முதுகில் குத்திருப்பாங்க. அப்பயும் நிமிந்து தலை நிமிந்து தான் நிற்கிறீங்க, சந்தோஷமாக நிற்கிறீங்க, தைரியமாக நிற்கிறீங்க. ஒரு பயம் இல்லாதவர்கள் நீங்கள். இப்போ போயிட்டு நீங்கள் பயப்படக்கூடாது, இப்போ தைரியமாக இருக்கணும். இவ்வளோ நாள் பயமே என்னன்னு தெரியாமல் இருந்தீங்க பார்த்தீங்களா, அதே போல தான் நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு அந்த கிரகம் சரியில்லை, இந்த கிரகம் சரியில்லை, அந்த பெயர்ச்சி ஆகுது, இந்த பெயர்ச்சி ஆகுதுன்னு சொல்லுவாங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. மார்ச் 29க்கு பிறகு உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க கிரக நிலவரம் வருதுங்க. இவ்வளவு நாள் எல்லாரும் எப்படி அப்படின்னு உங்களுக்கு ஒரு சில இடத்துல தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் எப்படி, யாராலெல்லாம் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, யாரால இனி கஷ்டம் வரப்போகுதுன்னுட்டு காமிச்சு கொடுத்துரும் எல்லா கிரகங்களும். அதனால் பயப்படவே தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம். நல்லதே நடக்கும்னு ஒரே நம்பிக்கையோடு இருங்க. உங்களை மட்டும் நம்பி இருங்க. நிச்சயமாக உங்களுக்கான வாழ்க்கை இனிமையான வாழ்க்கையாக இருக்குதுங்க. மேஷ ராசிக்காரங்க மற்றவங்களை யோசிக்கிறத விட நீங்கள் உங்களை மட்டும் யோசிங்க. மற்றவங்களை என்ன செய்கிறாங்க, மற்றவங்க ஏதோ செஞ்சிட்ருக்காங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. இருந்தாலும் யோசிக்கவும் செய்யாதீங்க. உங்களை மட்டும் யோசிங்க, உங்களை மட்டும் நம்புங்க. என்ன செய்யலாம், எது செய்யலாம், எதை செய்தால் நம்ம வெற்றி அடைய முடியும், எந்த பாதையில் நாம் பயணம் செல்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதையை மட்டும் வழி நடத்தி சென்றுட்டே போயிட்டே இருங்க. வாழ்க்கை பயணம் இனிமையாக இருக்கும். அதை விட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க இதை பண்ண போகிறேன், இவங்க சொல்கிறாங்க அதை பண்ண போகிறேன், அதில் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற இடத்துக்கு இனி வரவே கூடாது. மார்ச் 29க்கு பிறகு நீங்கள் வந்து பொருளாதாரத்தை முக்கியமாக கையில் கெட்டியமாக பிடிச்சி வச்சுக்கணுங்க. எந்த சூழ்நிலையிலையும் பொருளாதாரத்தை மட்டும் எடுத்துகிட்டு போய் நான் அதில் வேலை செய்ய போகிறேன், இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், இதுக்காக நான் போட போகிறேன்னு சொல்கிறது உங்களோட அறியாமையாக ஆகிடும். யோசித்து செலவு பண்ணுங்கள். கையில் காசு இருந்தால் உங்களுக்கு பலம் தானே. அதை ஏன் எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது போட்டுட்டு விட்டுட்டு வந்துட்டு அதை பலகீனமாக்கிக்கணும்னு நினைக்கிறீங்க? வேண்டாம், தைரியமாக கையில் வச்சிருங்க. கொஞ்சம் காலம் போகட்டும், உங்களுக்கான கால அமைப்பு வரும். எதை செய்தால் சரியாக இருக்கும்னு நீங்களே ஒரு முடிவு எடுப்பீங்க. அது வரைக்கும் நிதானமாக இருந்தால் மட்டும் போதுங்க. எந்த விதத்துலேயும் உங்களுக்கு கவலை வராது.
நீங்கள் ஏதாவது தேவையில்லாத வேலையை செய்யும் பொழுது பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க, உஷாராக இருங்க. எல்லாரையும் எளிமையாக நம்பிடாதீங்க. எப்பயுமே மேஷராசிக்காரர்கள் எல்லாரையும் நம்பக்கூடியவர்கள், எளிமையாக நம்புவீங்க. அதுவும் அவங்க அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருப்பாங்க, எனக்கு இவங்க துரோகமே செய்தவர்கள் கிடையாதுன்னு நம்புவீங்க. உங்கள் கண்ணு முன்னாடி தெரிஞ்சும் அது தெரியாது, உங்களுக்கு பிரச்சனை தெரிஞ்சும் அது தெரியாத மாதிரியே இருப்பீங்க. இதுதாங்க உங்களுக்கு பிரச்சனையே. இதெல்லாம் தள்ளி வச்சு பாருங்க. குற்றம்னா குற்றம்னு சொல்லுங்க, தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறன்ற பேரில் கஷ்டப்பட்டுட்டே இருக்காதீங்க. நியாயத்தையும் தர்மத்தையும் நில நாட்டக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். அப்படி இருக்கக்குள்ள கவலைப்படவும் கூடாது, பயப்படவும் கூடாது. நியாயமானவங்க நீங்கள், தைரியமானவங்க, தர்ம சிந்தனை உடையவங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் பயந்தா மற்றவங்க உங்களை ஏச்சிருவாங்க. பயப்படவே கூடாது, தைரியமாக நிற்கணும். யார்கிட்டையும் ஆலோசனை மட்டும் கேட்காதீங்க. எதையாவது ஆலோசனை கேட்குறன்ற பேரில் எனக்கு இது மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னா என்ன பண்ணுறதுன்னு யார்கிட்டையும் உங்களை பற்றி போய் சொல்லாதீங்க. உங்களோட பிரச்சனை என்னவோ, உங்களோட வளர்ச்சி என்னவோ அது ரகசியமாக உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. அதை விட்டுட்டு மற்றவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது நான் என்ன பண்ணுறது தெரியலன்னா அந்த பிரச்சனைக்கெல்லாம் அவங்க வழி சொல்ல மாட்டாங்க. ஒன்று அவங்க சந்தோஷப்படுவாங்க, இல்லை மேற்கொண்டு பிரச்சனையை பெருசாக்கி விடுவாங்க, இல்லை வெளியே போய் சொல்லி உங்களை அசிங்கப்படுத்தி விடுவாங்க. இது மூணுமே உங்களை பலகீனமாக்கிடும். இதனால் மேலே வந்து பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு புத்தி போகாது, நீங்கள் சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. அப்படி இருக்கும்பொழுது வெளியே ரகசியத்தை சொல்லாமல் இருப்பது மேஷத்திற்கு ஒரு சிறப்பான வழிவகை. அதையே நீங்கள் வந்து பத்திரமா பாதுகாத்து வச்சு பாருங்க, பிரச்சனையே இல்லாமையே போயிடும். அந்த பிரச்சனையை அதுவே தன்னால் விலகிடும். பிரச்சனையை சாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. மார்ச் 29க்கு பிறகே நீங்கள் பார்க்கலாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களுக்கு நண்பராக இருக்கிறவங்க அவங்க சுயரூபமெல்லாம் காமிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் தொல்லை கொடுக்க ஆரம்பிப்பாங்க, இல்லை உங்களை பார்த்து பொறாமப்பட ஆரம்பிப்பாங்க, இல்லை உங்கள் வளர்ச்சியை தடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் உங்கள் கூட இருந்துட்டு இருக்காங்கன்னு இனிமே அவங்களோட சுயரூபத்தை நீங்கள் பார்த்துருவீங்க. யாரெல்லாம் எப்படி இவங்கெல்லாம் இப்படியான்னு நீங்கள் நினச்சிங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் இப்படி தான் அவங்க காமிச்சுக்குவாங்க. அவங்க முகத்தை நீங்கள் முழுசாக இனிமே தான் பார்ப்பீங்க. உஷாராக வேண்டிய காலமும் இதுதான். இது இந்த கிரக நிலவரம் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். இப்போ வரக்கூடிய கிரக நிலவரம் யாரெல்லாம் எப்படி உங்களை எப்படி தொல்லை பண்ணுறாங்கன்ட்டு அழகாக காமிச்சு கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் வந்து உஷாராக யார்கிட்டலாம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்குவீங்க. கிரக நிலவரங்களால் கொஞ்சம் உங்களுக்கு அழுத்தமான சூழ்நிலை தாங்க ஏற்படுது. கொஞ்சம் கிடுக்கு புடியாக இருக்க மாதிரி இருக்கும். அதிலிருந்து எப்படி வர்றது, அந்த பிடியிலேருந்து நாம் எப்படியாவது வெளியே வந்துடணும், நல்லபடியாக வந்துடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. உங்கள் வேலையை நீங்கள் மட்டும் செஞ்சாலே போதுங்க. யாரையும் அதுக்குள்ளே உள்ளே விடாதீங்க. நீங்கள் எந்த வேலை செய்யணும்னு நினச்சாலும் அந்த வேலையை நீங்கள் செய்துக்கோங்க. யாரையும் உள்ளே விடாதீங்க. கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. நம்பிட்டீங்கன்னா உங்கள் உள்ளே பூந்து எல்லாத்தையும் குட்டையை குழப்பி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இதனால் பிரச்சனையும் பெருசாகும், மன வருத்தம் அதிகமாகும், மன உளைச்சலை வந்து நீங்கள் கொஞ்சம் நெஞ்சம் சந்திக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் கிரகம் சரியில்லைன்னு சொல்லிடுவீங்க. நிச்சயமாக கிரகத்தால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, உங்களோட செயல்பாட்டால் தான் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து நிதானமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த கிரகத்தாலேயும் உங்களுக்கு எந்த வித கெடுதலும் கிடையாது. அதே போல் இப்போ நீங்கள் ஒரே ஒரு உறுதி மட்டும் எடுத்துக்கணும். நான் முன்னேறணும், நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்ற ஒரு உறுதி எடுத்துக்கிட்டு அதுக்கு செயல்பட்டால் மட்டும் போதுங்க. அந்த எப்படி நான் முன்னேறுவேன்னு தெரியல, எனக்கு ஏற்கனவே பிரச்சனையாக இருக்கே, இன்னும் பிரச்சனை வந்துடும் போல இருக்கே, அந்த கிரகம் சரியில்லை இந்த கிரகம் சரியில்லைன்ட்டு மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க. எந்த கிரகமும் உங்களுக்கு சரியில்லாமல் இல்லை. அப்படியே சரியில்லாமல் இருந்தாலும் நீங்கள் அதை முறையாக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எந்த விதத்துலேயும் எந்த கிரகமும் உங்களை தீங்கு சொல்லாதுன்னு சொல்லிட்டேன், செய்யாதுன்னு சொல்லிட்டேன். அதனால் உங்கள் வேலையை மட்டும் கரெக்டாக பார்க்கணும். மற்றவங்க உள்ளே வரக்கூடாது, அந்த வேலைக்குள்ளே வரக்கூடாது, மற்றவங்க வேலைக்குள்ளேயும் நீங்கள் போகக்கூடாது. எந்த வேலையை எடுத்து உறுதியாக செஞ்சிட்டு இருக்கீங்களோ அந்த உறுதியோடு பயணம் பண்ணுங்கள். இந்த 2.5 ஆண்டு காலம் அப்படித்தான் நீங்கள் பயணம் பண்ணி ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு பொருள் விரயம் ஏற்படாது, பொருளாதார விரயம் ஏற்படாது, மாற்றம் வந்து வாழ்க்கையில் அடுத்தது எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். நீங்கள் தேவையில்லாமல் உள்ளே யாரையாவது விட்டீங்கன்னா பொருளாதார இழப்பீடு நிச்சயமாக உறுதியாக உண்டாகுங்க. இதை நான் எழுதி கூட கொடுக்குறேன். உங்களை மட்டும் நம்பி எதாக இருந்தாலும் செய்யுங்கன்னு சொல்லியாச்சு. அதுக்கு மேலே உள்ளே யாராவது வந்தாங்கன்னா பொருள் விரயம் ஆகும். உங்களுக்கு விரயத்துலேயும் விரயம் பயங்கரமாக படு பாதாளத்தில் போகிற அளவுக்கு ஆயிடும். திரும்பி எந்திரிச்சு வர்றதுக்கு பல ஆண்டு காலங்கள் ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. நிதானத்தோடு செயல்படுங்க, யாரையும் நம்பாதீங்க. இந்த கிரக நிலவரத்தால் மேஷ ராசிக்கு ஒரு சரியான பலம் ஏற்படுங்க. இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பலம் இருக்கும். இனி வந்து வரக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். பலகீனத்தை ஏற்படுத்தாது. நீங்கள் அதற்கு தகுந்தால் போல போயிட்டா மட்டும் போதும், நிச்சயமாக நிறைய மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். மன தைரியம் இருக்குங்க. உங்களுக்கு மன தைரியத்தை இந்த கிரக நிலவரம் கொடுக்குது. சிறப்பாக இருப்பீங்க. வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்க போகிறீங்க. விரயத்தை மட்டும் நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பணத்தை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கணும். இந்த முறை நீங்கள் வந்து பணத்தை பிடிச்சாதான், விடாமல் இருந்தால் தான் வாழ்க்கையில் எல்லா காலமும் ஜெயிக்க முடியும். நீங்கள் இப்போ விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை ஜாஸ்தியாக தான் இருக்கும். பணத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. தேவையில்லாமல் காசை எடுத்து செலவு பண்ணாதீங்க. பணம் உங்ககிட்ட இருக்கிறதா ஃபஸ்ட்டு வெளியே சொல்லாதீங்க.
உங்ககிட்ட காசு பணம் இருக்கா, அதை பத்திரமா வச்சுக்கோங்க. ஏற்கனவே கடன் இருக்கா, அந்த கடன் மேலே கடன் வாங்கிட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி இப்போ கடன் வாங்கினாலும் கடனும் பல மடங்காக தான் ஆகுமே கோசரம் அதை நீங்கள் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. நிதானமாக இருங்க, எளிமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப மற்றவங்களுக்காக மற்றவங்க நான் எளிமையாக இருந்தேன் என்னை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, அவங்க யாரும் உங்களுக்கு வந்து பக்கமாக நிற்க மாட்டாங்க. உங்களை தான் உசுப்பேற்றி உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு தானே அவங்க பார்க்குறாங்க. எளிமையாக இருங்க, எளிய உணவு சாப்பிடுங்க, எளியமாக இருங்க, ஒன்றுமே ஆகாதுங்க. நாளைக்கு நிமிர்ந்து நிற்கும் பொழுது இந்த காலம் உங்களுக்கு துணிச்சலான காலமாக இருந்தால் தாங்க நிமிர்ந்து நிற்க முடியும். செய்கிற வேலையை அர்த்தமாக செய்தீங்கன்னா நிமிர்ந்து நிற்கலாம். பிரச்சனையை நீங்கள் ஏற்படுத்தாமல் இருக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. கிரகம் எப்பையும் எல்லாத்தையும் உடனடியாக வந்து பிரச்சனையை தூக்கி கொடுக்காது. நாம் சரியில்லாத பொழுது தான் நமக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் ஆசைகளுக்கு மயங்காதீங்க. இப்போ உங்களுக்கு ஆசை வரும், ஆசை காமிப்பாங்க. இருக்கிறவங்க எல்லாம் கூட இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள்லாம் ஆசை காமிப்பாங்க. இதை செய்யலாம், அதை செய்யலாம், அதில் ஜெயிச்சிடலாம், இதில் பண்ணிடலாம், நீ தான் சூப்பர் அப்படியே உங்கள் தலையில் பெரிய ஐஸ் கட்டி தூக்கி வச்சுருவாங்க. நீங்களும் அதில் உருக ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி ஆசைக்கு மயங்கினீங்கன்னா பாடு பாதாளத்தில் தள்ளி விடுறதுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். நீங்கள் விழறதுக்கு நீங்களும் ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஆசைக்கு மயங்கக்கூடாது. யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது அப்படின்னு ஒரு தெளிவான முடிவை நீங்கள் உறுதியாக எடுத்துக்கணும். தரேன் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இருந்து விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க கூடயே பயணம் பண்ணாதீங்க. அவங்க கூட விலகிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சுக்கலாம். கூடயே பயணம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பொருளாதார விரயத்துக்கு யாரும் பொறுப்பேற்றுக்க முடியாது, நீங்கள் தான் பொறுப்பு. சரியான வழிவகை கிடைக்கும் வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக அமைதியாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. பொருளாதார சிக்கலை ஏற்படுத்திக்காதீங்க, இழப்பை ஏற்படுத்திக்காதீங்க. அதுக்கு மேலே அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அடி விழ ஆரம்பிச்சிருச்சுன்னா மறுபடி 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 விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் அடியை வாங்கக்கூடாதுன்ற உறுதியாக இருந்தீங்கன்னா, அடி ஒரு அடி கூட என் மேலே விழக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா பொறுமையாக அமைதியாக இருங்க. பணத்தை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. பொருளாதார மாற்றத்துக்கு வழிவகை செய்யாதீங்க. வளர்ச்சி அடையும் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அந்த காலம் வரும். ஒரு காலம் வரும் பொழுது உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். அது வரைக்கும் நிதானத்தோடு இருங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் குழப்பி விடுவாங்க பாருங்கள். திட்டமிடல் இல்லாமல் வேலை செய்ய சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு திட்டமே போட்டு கொடுக்க மாட்டாங்க. இல்லை நீங்களும் திட்டம் போட மாட்டீங்க. இதை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு எது ஒன்றும் திட்டம் போட்டு செய்தால் மாற்றிக்கலாம், எதாக இருந்தாலும் சரியாக அமையும். இஷ்டத்துக்கு ஏனோ தானோன்ட்டு உங்களுக்கு வந்து தூண்டி விடுவாங்க, குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவாங்க, ஆசை காமிச்சு விடுவாங்க. அதில் போய் நீங்கள் சிக்கினீங்கன்னா உங்களுக்கு மேலே பழி வந்து சேர்ந்துருங்க, அவ பேர் வந்து சேர்ந்துரும். இதனால் நீங்கள் பிரச்சனைகளை வந்து வேறு விதமாக சந்திக்க நேரிடும், அசிங்கப்பட்டுடுவீங்க. உங்களை வந்து கேவலப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போ பக்கத்தில் இருக்கவங்க சொல்லி குழப்பத்தையும் ஏற்படுத்தினாலும் நீங்கள் தெளிவாக இருக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. ரொம்ப தெளிவாக இருங்க. எந்த விதத்துலேயும் யாருக்கும் விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீங்கள் குழம்பிட்டீங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியக்கூடாது. அப்படியே குழப்பமாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட எதுவும் பேசிக்கக்கூடாது. அமைதியாக வந்துட்டு மறுபடியும் நீங்கள் சிந்திச்சு ஆலோசனை பண்ணுங்கள். எந்த விதத்துலேயும் குழப்பத்தை ஏற்படுத்திக்காதீங்க, கம்பீரமாக இருங்க. அதே போல் மேஷராசிக்காரர்கள் மனசில் தெளிவாக ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. எந்த கிரகமும் என்னை ஒன்றும் செய்யாது, நான் தைரியமாக இருக்கிறேன், எந்த கிரகமும் எனக்கு தீங்கு நினைக்காது, ஏன்னா நான் சரியான வழியில தான் போயிட்டுருக்கேன், எல்லா கிரகங்களுக்கும் அனுசரித்து தான் போகிறேன்ற மனசில் உறுதியாக இருங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த விதத்துலேயும் எந்த கிரகத்தாலையும் உங்களுக்கு பிரச்சனை வராதுங்க. இன்னும் 2.5 காலம் பொறுமையாக இருந்துட்டால் கூட போதும், விரயத்தை தடுத்துட்டாலே போதுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் பொருளாதார மாற்றம் ஏற்படும். அப்போ போயிட்டு நீங்கள் பொருளாதாரம் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை முதலீடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு சின்ன பரிகாரம் மட்டும்தாங்க, ஒன்றும் கிடையாது. விநாயகரை தினந்தோறும் வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இந்த பொருளாதார விரயெல்லாம் ஏற்படும், தேவையில்லாதவர்கள் சங்காத்தெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு தடைப்படணும்னா விநாயகரை மட்டும் தினந்தோறும் வழிபாடு செய்யுங்க. உங்கள் கையில் என்ன கிடைக்குதோ அதை எடுத்துகிட்டு போய் வச்சு பரிகாரமாக சாமிக்கு வேண்டிக்கிட்டு வாங்க. ஒரு நாள் தீபம் ஏற்றலாம், ஒரு நாள் அவல் வாங்கி வைக்கலாம், ஒரு நாள் பொறி வாங்கி வைக்கலாம், ஒரு நாள் தேங்காய் உடைக்கலாம். ஏதோ ஒன்று விநாயகருக்கு எப்படியெல்லாம் வழிபாடு செய்யறதுன்னு பார்த்துக்கோங்க. அருகம்பில் வாங்கி போய் சாத்தலாம். நல்லா சிறப்பான வழிபாடுங்க, எளிமையாக செய்யலாம். தினந்தோறும் செய்யுங்க. ஏன்னா விநாயகர் கோவில் எல்லா இடத்துலையும் இருக்கு இல்லையா, அதனால் தினந்தோறும் விநாயகரை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரே விநாயகரை தான் பண்ணுமானா இல்லை, எங்கெல்லாம் போகிறீங்களோ, எந்த ஊருக்கு போகிறீங்களோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய விநாயகரை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தால் கூட போதுங்க. விநாயகர் கோவிலை ஒரு சுற்று சுற்றிட்டு கையெழுத்து கும்பிட்டுட்டு வாங்க, அவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும். உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலமாக இருக்கும் பொழுது அதை சரியாக செயல்படுத்தி சிந்தனையில் வைத்து முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையை நோக்கித்தான் பயணம் பண்ணுதுன்னு அர்த்தங்க. கடவுளுடைய அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி.